அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய அமுதத் துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது சஞ்சலம். இரண்டே வரிகளில் வேதாத்ரி மகரிஷி அவர்கள் புரியும்படி கூறியிருக்கிறார்கள். அசைந்து கெட்டது மனம், அசையாமல் கெட்டது உடல். எது அசைய வேண்டுமோ அதை நாம் செய்யாமல், உடலை வளைக்காமல் நோயை கொண்டு வருகிறோம். அசையாமல் வைக்க வேண்டிய மனதை யோசனை என்ற பெயரில் சிந்தித்து சிந்தித்து முக்கியமான சமயங்களில் சிந்திக்க முடியாமல் போகும் மனமாக பயன்படுத்துகிறோம். அதனால் கவலையை நாம் உருவாக்கிக் கொள்கிறோம். ஆகவே மன சஞ்சலம் இல்லாமல் இருப்பது சாலச் சிறந்தது. இப்பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.